பழம் வாங்குறோம், போகிறோம், காய் வாங்குறோம், டக்கு டக்குன்னு கட் பண்ணுறோம். அது முட்டை பழம்.
அப்படியே கட் பண்ணிட்டு ஜூஸ் பண்ணலாம், அப்படியே சாப்பிடலாம்.
இது வந்து முட்டைப்பழம், எக் ஃப்ரூட். இன்னைக்கு வந்து கோயம்பேட்டில் நான் வந்து பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் இப்போ தான் இந்த ஃப்ரூட்டே பார்க்குறேன். இது எப்படி இருக்குன்னு வந்து உங்களுக்கு காட்டுறேன். பழுத்து இருக்கு. காயாக இருந்ததுன்னா உங்களால் இந்த மாதிரி கட் பண்ண முடியாது. முட்டையோட எல்லோ இருக்குல்ல, நல்லா ஸ்மூத்தாக வந்துட்டு அழகாக கட் ஆகுது. கட் பண்ணும்போதுமே ரொம்ப சாஃப்டாக முட்டை உள்ளே இருக்க எக்கு யோக் இருக்குல்ல, அது எப்படி இருக்கும் அதே மாதிரி மணல் மணலாக இருக்கு. டேஸ்டியாக இருக்குது. இது ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட். இதை வந்து அப்படியே கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கு. மாவு மாதிரி இருக்கு. ஓகே, அப்படி நைஸாக ஐஸ்கிரீம் மாதிரி வருது. சூப்பராக கட் பண்ணுறதுக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குது. இப்போது இதில் இருக்க இந்த ஃப்ளஷ் எல்லாம் நம்ம எடுத்துட்டோம். எடுத்துட்டா நல்லா மாவு மாதிரி இருக்குது. உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு சீடு இருக்குது. மேலே வா, மேலே வா, மேலே. ஓகே.